ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஹாட்ஸ்பாட் அப்படின்ற ஒரு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி தாங்க பார்க்க போறோம். நான்கு வித்தியாசமான கதைகள், நாளையுமே நீங்க யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வித்தியாசமா இருக்கோங்க. திருமணமாகி பொண்ணுடைய வீட்டுக்கு போய் அவங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வாழ்ற ஒரு மாப்பிள்ளை, இன்னொரு பக்கம் ஒரு பையன் பொண்ணு காதலிக்கிறாங்க. தான் காதலிக்கிற பொண்ணை தன்னோட அப்பா அம்மா கிட்ட காட்டலான்னு கூட்டு போற பையனுக்கு அவங்க அப்பா அம்மா ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்குறாங்க. அது என்ன? இன்னொரு கதையில சீக்கிரமா சம்பாதிக்கணும்னு சொல்லி ஒரு பையன் ஒரு கால்பாயா மாறி நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல பார்க்க கூடாத ஒரு நபரை அவரோட கஸ்டமரா பாக்குறாரு. அவங்க யாரு? இப்படி பல ட்விஸ்டுகள் இந்த கதையில இருக்குங்க. எப்பவுமே நம்ம சேனல்ல மத்த லாங்குவேஜ் மூவிஸோட ரிவ்யூஸை தான் பார்ப்போம். இந்த படம் பண்றதுக்கு ஒரு ஸ்பெஷல் ரீசன் இருக்கு. அது இந்த நாலு வித்தியாசமான கதைகள் தான். தியேட்டர்ஸ்ல எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. இந்த மாதிரியான நல்ல படங்கள்ல ஓடிடிலயாச்சும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே. அண்ட் இந்த மாதிரியான ஒரு பிரேவ் அட்டம் பண்ணதுக்கு இந்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஒரு தனி வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். இப்போ இந்த கதையில என்ன இருக்குன்றத ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட ஃபிலிம் பை. படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு டைரக்டர் ஒரு ப்ரொடியூசரை பாக்குறதுக்கு வராருங்க. அந்த ப்ரொடியூசர் இது வரைக்கும் நிறைய டைரக்டர் கிட்ட கதை கேட்டிருக்காரு. ஆனா எதுவுமே பிடிக்கல. இப்ப புதுசா வந்து இந்த டைரக்டர் கிட்டயும் உனக்கு பத்து நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள கதையை சொல்லுன்ற மாதிரி கேட்க அவரும் தலைப்பு செய்திகள் மாதிரி டக்கு டக்குன்னு ரெண்டு மூணு விஷயத்த சொல்றாரு. அந்த ப்ரொடியூசரும் வாயடைஞ்சு போக பத்து நிமிஷத்துல எவ்வளவுதான் சார் சொல்ல முடியும், கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா தான் முழு கதையை சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அப்படி முதல் கதையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு காதலர்களை காமிக்கிறாங்க. அதுல அந்த பையனும் அந்த பொண்ணு கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காருங்க. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க போல இருக்கு. இப்ப கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் போல இருக்கு. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் தள்ளி போடலாமான்ற மாதிரி அந்த பையன் கிட்ட கேக்குறாங்க போல. அது பிடிக்காம தான் அந்த பையன் அங்க சண்டை போட்டுட்டு நாளைக்கு நிச்சயத்தை ஒழுங்கா நல்லபடியா முடிப்போன்ற மாதிரியா போனை வைக்கிறாரு. இப்ப அப்படியே அடுத்த நாளை காமிக்கிறாங்க. இந்த கதையை நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா இந்த உலகத்துல இப்போ ஆண்கள் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி அந்த கதையில பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் வீட்டு வேலை பாக்குறது, சாமான் துலக்கிறது, சமைக்கிறது, ஏன் தாலி போட்டிருக்கிறது முறக்கொண்டு எல்லா வேலைகளும் ஆண்கள் பார்ப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோவை காலங்காத்தால அவங்க அம்மா வந்து எழுப்ப பொண்ணு வீட்டுல இருந்து உன்னை பையன் பார்க்க வராங்களாம், சீக்கிரமா எழுந்து வேட்டி கட்டி ரெடி ஆகு, பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு மானத்தை வாங்காத, பையனா அடக்க ஒடுக்கமா வேட்டியில தான் இருக்கணும்ன்ற மாதிரி சொல்ல, இது நம்ம ஹீரோவுடைய அப்பாங்க. பாருங்க தாலி போட்டிருக்காரு. அவங்க அம்மாவும் சம்மந்தி வீட்டுல வரத்துக்குள்ள எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருங்கன்ற மாதிரியும் அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க. இப்ப நம்ம ஹீரோயினும் ஹீரோவோட வீட்டுக்கு வர ஹீரோவும் காஃபி எல்லாம் போட்டுட்டு வந்து நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்க இப்ப ஹீரோயினோட அப்பா அம்மா எல்லாம் ஹீரோவை அடக்க ஒடுக்கமா உட்கார சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பையன் ரொம்ப அடக்கமான பையன் தான், அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான், கல்யாணத்துக்கு அப்புறம் வேணும்னா அந்த வேலையும் விட்டுருவான், நாங்க உங்களுக்கு ஐம்பது சவரம் நகை போடுறோம் அப்படின்னு எல்லாமே நம்ம ஹீரோவோட வீட்டுல இருந்து சொல்றாங்க. ஹீரோயினோட வீட்லயும் பையன் வேலைக்கு போறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல, வீட்டுல இருந்து வீட்டு வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்ல ஹீரோக்கும் லைட்டா கோவம் வருதுங்க. பட் என்ன பண்றது, பையனா பிறந்துட்டார்ல, எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போனோம். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க பொண்ணு தாலி எடுத்து நம்ம ஹீரோவோட கழுத்துலயும் கட்ட ஹீரோ அவங்க அப்பா அம்மாவெல்லாம் பிரிஞ்சுட்டு இப்போ ஹீரோயினோட வீட்டுக்கும் வராரு. வீட்டுக்கு வந்த உடனேயே எவ்வளவு நாள் அவங்க வீட்டுல ரொம்ப கம்ஃபர்ட்டா இருந்துட்டு இப்ப பொண்ணோட வீட்டுக்கு வந்து எப்படி வாழ போறோம், என்ன பண்ண போறோம்னு ஒன்னும் புரியல. பொண்ணோட வீட்டுல ஆரம்பத்திலேயே நம்ம ஹீரோவை வேலை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இது சமைச்சியா அது சமைச்சியா, அவர் உட்கார கூட விட மாட்டாங்க. முதலரவு அறைக்கும் வர அங்க நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து உனக்கு எப்ப கம்ஃபர்டபுளா இருக்கோ அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாம், அது வரைக்கும் உன்னோட கம்ஃபர்ட் ஜோன்ல நீ இருன்ற மாதிரி ஹீரோக்கு ஸ்பேஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலையில மாமியார் கதவு தட்டுற மாதிரியே அங்க மாமனார் கதவு தட்டி நம்ம ஹீரோவையும் போயிட்டு தலைக்கு குளிக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ தான் சமைக்கிறாரு. நம்ம ஹீரோயின் வேலைக்கு போறாங்க. சமையல்ல இது சரியில்லை, காரம் சரியில்லை, உப்பு சரியில்லைன்னு எதனா ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவரு தன்னோட பொண்டாட்டிய வாடி போனின்னு சொன்னா கூட அவங்க வீட்டுல அது பிடிக்காதுங்க. வாங்க போங்கன்னு கூப்பிட சொல்றாங்க. ஹீரோ எப்பனா ஒரு வீட்டுக்கு போலான்னு பர்மிஷன் கேட்டா கூட அவங்க மாமியார் வீட்டுல கொடுக்க மாட்டாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டுல ஹீரோவோட மாமனாருமே தண்ணி கேக்குறாருங்க. ஆனா பக்கத்துல தான் தண்ணி இருக்கு, அதை ஊத்தி கூட குடிக்க முடியல. இதுல நம்ம ஹீரோ பயங்கரமா கோவப்பட்டு நைட்டு வேலை முடிச்சிட்டு வந்து அவங்க மனைவி கிட்டையும் சொல்ல, பட் அவங்க அதை பத்தி எல்லாம் பெருசா எடுத்துக்காம தன்னோட கணவரை கொஞ்சிக்கிட்டும் இருக்காங்க. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோயின் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. நம்ம ஹீரோவும் நடுவால நிக்க ஹீரோயினோட அப்பா அம்மா எல்லாம் ஹீரோவை போட்டு கத்த என்னாச்சுன்னு கேட்டா நம்ம ஹீரோ அவர் கழுத்துல இருக்க தாலிய பாத்ரூம்ல கலட்டி வச்சுட்டு குளிச்சிருக்காரு போல. அதை இந்த மாமனார் பார்த்துட்டு பயங்கரமா கத்திருக்காரு. நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல இது சாதாரண விஷயம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, எது சாதாரண விஷயம், நாங்க கஷ்டப்பட்டு மந்திர கிந்திரன்னு ஓதி தாலி கட்டி கல்யாணம் பண்ணி வச்சா இவன் அந்த தாலியை கலட்டலாமான்ற மாதிரி அதை பெரிய பிரச்சனையா ஆக்குறாங்க. இதுல நம்ம ஹீரோக்கு பயங்கர கோவம் வருதுங்க. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நான் ஒரு அடிமை மாதிரி தான் இருக்கேன், எதுக்கு எடுத்தாலும் என்ன எதனா சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க நம்ம ஹீரோயினோட அப்பாவை பத்தும் கத்த கோவத்துல மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசிடுறாரு. இதுல நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்து, நீ எங்க அப்பாவை பார்த்தே வாடா போடான்னு பேசலாமா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதைன்னு சொல்லி நம்ம ஹீரோவை அறையறாங்க. அப்படியே கட்டாச்சுன்னா இது எல்லாமே நம்ம ஹீரோக்கு ஒரு கனவா வந்து போகுதுங்க. இந்த கனவு மூலியமா நம்ம ஹீரோவும் ஒரு பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மூலியமா அந்த பொண்ணு அவங்களோட குடும்பத்தை பிரிஞ்சு வந்து நம்மளோட வீட்டுல இருக்கும் போதோ இந்த மாதிரி தானே ஃபீல் பண்ணுவா, அதை ஒரு ஆண் ஃபீல் பண்றதே இல்லையே. அது புரியாம இங்க நிறைய கணவர்கள் அவங்க மனைவியை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்றாங்க, அது நம்ம வருங்கால மனைவிக்கு நம்ம கொடுக்க கூடாதுன்ற மாதிரி முடிவு பண்றாரு. ஆக மொத்தத்துல இதெல்லாம் கனவு தாங்க. இப்ப அடுத்த நாள் நம்ம ஹீரோவும் பொண்ணு பார்க்கறதுக்காக நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு போக, பொண்ணு வீடுன்றதுனால ஹீரோயினோட வீட்லயும் கொஞ்சம் பணிஞ்சு போய் தான் பேச வராங்க. அப்ப நம்ம ஹீரோ அதை எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டி ஹீரோயினோட அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாரு. நீங்க கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டை மிஸ் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி. என்னதான் என்னோட கணவர் என்ன ராணி மாதிரி பாத்துக்கிட்டாலும் என்னோட வீட்டுல தான் நான் ராணி மாதிரி இருப்பேன். எப்பவுமே எங்க வீட்டுக்கு போனேன்னா இந்த ஸ்கூல் பசங்கெல்லாம் ஆனுவல் லீவ் முடிச்சிட்டு திரும்பி ஸ்கூலுக்கு போனா என்ன ஃபீல் வருமோ அது மாதிரி தான் எங்க வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வரும்போதோ ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு ஃபீல் வரும்ன்ற மாதிரி நம்ம ஹீரோவோட அம்மாவும் சொல்றாங்க, ஹீரோயினோட அம்மாவும் சொல்றாங்க. அதுக்காக நம்ம ஹீரோ என்னோட வருங்கால பொண்டாட்டிக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், ஒரு பெரிய வீடு எடுத்து அதுல என்னோட அப்பா அம்மாவும் என் பொண்டாட்டியோட அப்பா அம்மாவும் சேர்ந்து எல்லாரும் ஒன்னா வாழலாம். அப்படி இல்லைன்னா நாங்க உங்க வீட்டுல ஒரு மாசம் எங்க வீட்டுல ஒரு மாசம்னு மாறி மாறி வாழ்றோம், உங்களுக்கு ஓகேவான்ற மாதிரி கேட்க இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்ன்ற மாதிரி அந்த ரெண்டு குடும்பமே சந்தோஷப்படுறாங்க. நம்ம ஹீரோயின் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பிராக்டிக்கலா இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு ஃபேண்டசி வாழ்க்கைக்கு இது செட் ஆகுன்ற மாதிரி முதல் கதையை இந்த டைரக்டர் அந்த ப்ரொடியூசர் கிட்ட சொல்றாரு. இதை கேட்டு ப்ரொடியூசரை கொஞ்சம் எமோஷனல் ஆகி அவரோட ஒய்ஃப் கிட்ட ரொம்ப நாளா உன்னோட வீட்டுக்கு போகணும்னு கேட்டுட்டு இருந்தால இந்த சனிக்கிழமை உன்னோட வீட்டுக்கு போயிட்டு வரலான்ற மாதிரி மெசேஜ் அனுப்ப இன்னொரு பக்கம் அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு சின்ன செட்டப் இருக்கோங்க. அவங்களுக்கும் இந்த சனிக்கிழமை நம்ம வெளியே போலாம்னு சொல்லியிருந்தோம்ல அதை கேன்சல் பண்ணிக்கலாம்னு மெசேஜ் அனுப்பிட்டு இப்ப ரெண்டாவது கதையும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது கதையில ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுல முடிவு பண்றாங்க. ஆனா அந்த பொண்ணு ஒரு பெரிய குண்டு வந்து தூக்கி போடுறாங்க. எனக்கு ஆண்களை சுத்தமா பிடிக்காது, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன், நீங்க நான் ஹாஸ்டலுக்கு அனுப்பி படிக்க வச்சப்போ அங்க யமுனான்னு சொல்லி ஒரு பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சேன், அவ்வளவுதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்ற மாதிரி சொல்ல இதை கேட்கிற அந்த பொண்ணுடைய அப்பா அம்மாக்கு நெஞ்சில குண்டு வந்து பாஞ்ச மாதிரி ஆகுதுங்க. இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படியெல்லாம் வந்து பேசுவ, இப்படி ஒரு பொண்ணை காதலிச்சு எங்களை தலகுனிய வச்சதுக்கு எதனா ஒரு பையனை காதலிச்சா கூட கல்யாணம் பண்ணி வச்சிருப்பமேன்ற மாதிரி அழுக. அப்பதாங்க நம்ம ஹீரோயின் அவங்களோட பிளானை வெளியே சொல்றாங்க. ஆக்சுவலி அவங்க ஒரு பையனை தான் காதலிச்சிருப்பாங்க. அதை வந்த உடனே சொல்லியிருந்தா ஒத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லிதான் இப்ப பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லி போட்டு வாங்கி இப்ப பையனை காதலிக்கிறேன்ற மாதிரி உண்மையை சொல்றாங்க. அது மூலியமா அவங்க வீட்லயும் அந்த காதலுக்கு பச்சை கொடி காட்ட இப்ப அவங்க காதலனுக்கும் போன் பண்ணி இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட அந்த காதலனும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடுத்ததா நீ என்னோட வீட்டுக்கு வா, என்னோட அப்பா அம்மா கிட்டையும் நம்மளோட காதல் விஷயத்த சொல்லி ஓகே வாங்கணும்ன்ற மாதிரி கூப்பிட அப்படி அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினும் போறாங்க. அங்க நம்ம ஹீரோ சாண்டி இருக்காரு பாத்தீங்களா, அவரு தாங்க. அவங்களோட அப்பா அம்மா கிட்டையும் இந்த காதல் விஷயத்த சொல்றாங்க. அப்பா அம்மாக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு, ஆனாலும் பொண்ணுடைய அப்பா அம்மா பேர் என்னன்ற மாதிரி கேட்க ராமமூர்த்தின்ற மாதிரி ஹீரோயின் சொல்ல உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்க பாக்கியலட்சுமின்னு சொல்றாங்க. அதை கேட்கிற இந்த சாண்டியோட அப்பா அம்மா கிருகிருத்து போறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போயிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து இவங்க தானே உன்னோட அப்பா அம்மான்னு கேட்க நம்ம ஹீரோயினும் ஆமான்னு சொல்ல இந்த கல்யாணம் நீங்க நினைச்சாலும் பண்ணிக்க முடியாது, இந்த சாண்டி வேற யாரும் இல்ல உன்னுடைய பிரதர், நீ சொன்னியே அந்த பாக்கியலட்சுமி அவங்க யாரு தெரியுமா, என்னுடைய சிஸ்டர்ன்ற மாதிரி நம்ம சாண்டியோட அம்மா சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே புரியலைங்க. சின்ன வயசுல இருக்கும் போதோ நம்ம ஹீரோயினோட அம்மா ஓடி போய் லவ் மேரேஜ் பண்ணிருப்பாங்க. அதனாலதான் இத்தனை குழப்பங்கள் அங்க வந்திருக்கோங்க. லவ் மேரேஜ் பண்ணதுனால நம்ம ஹீரோயினோட அம்மா அவங்க வீட்டோட ஒரு கனெக்ட் இல்லாம இருந்திருப்பாங்க. அதனால சித்தியும் பெரியமாவும் யாருன்னே தெரியாம தான் இந்த பசங்க வளர்ந்து இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பப்ல மீட் பண்ணி நம்ம சாண்டியும் ஹீரோயினும் காதலிச்சிருப்பாங்க. இப்போ வீட்டுல இந்த விஷயம் சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் சிஸ்டர் அண்ட் பிரதர்ன்ற மாதிரி இந்த உண்மையை சாண்டியோட அப்பா அம்மாவும் போட்டு உடைச்சிருப்பாங்க. இப்ப இவங்களுக்கும் என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாம இவங்க காதலையும் மறக்க முடியாம இப்ப இந்த சிஸ்டர் பிரதர்ன்றத மறந்துட்டு சேரவும் முடியாம அங்க தற்கொலை பண்ணிக்கலான்ற அளவுக்கு முடிவு பண்றாங்க. சோ இப்போ இது ரெண்டாவது கதையா இந்த டைரக்டரும் அந்த ப்ரொடியூசர் கிட்ட சொல்லிட்டு, இவங்க காதலிச்சது தப்பு இல்ல, காதல் நீ யாரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரதில்ல, ஆனா இப்படி பிரதர் சிஸ்டர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காதலை கண்டினியூ பண்றதுலயும் இவங்க மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. இப்ப இவங்க தற்கொலை பண்ணிப்பாங்களா இல்லையான்றத ஒரு ட்விஸ்டா வச்சு நம்ம கதையை முடிக்கணும் சார்ன்ற மாதிரி அவர் ரெண்டாவது கதையும் சொல்றாரு. இந்த கதையை கேட்ட உடனே அந்த ப்ரொடியூசருக்கும் பாத்ரூம் போயிட்டு வந்து மீதி கதையை கேட்கறேன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசரும் பாத்ரூம் யூஸ் பண்ண இந்த டைரக்டர் ஒரு உள்குத்தோட தாங்க இந்த கதையை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இந்த ப்ரொடியூசரோட பொண்ணை இந்த டைரக்டர் லவ் பண்ணிருப்பாரு போல, அது பேசுறதுக்காக தான் இங்க வந்திருப்பாரு. ஆனா தன்னை ஒரு டைரக்டர் மாதிரி காத்திக்கிட்டு அங்க இந்த கதையை சொல்லி அது மூலியமா இந்த ப்ரொடியூசரை இம்ப்ரெஸ் பண்ணி எப்படின்னா அவரோட பொண்ணை கல்யாணம் பண்றதுதான் அவரோட திட்டமா இருக்கும். இப்ப அந்த ப்ரொடியூசர் பாத்ரூம் போன நேரமா பார்த்து நம்ம போட்ட பிளான் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி இப்ப அந்த டைரக்டரும் அந்த ப்ரொடியூசரோட பொண்ணுகிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப மூணாவதா இன்னொரு கதையை காமிக்கிறாங்க. ராகினி அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்க ஒரு ஜேர்னலிஸ்டுங்க. அவங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சாலும் அவங்க உள்ளூர்ல ஒரு பையனை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணுவாங்க. அவனுக்காக அந்த வேலையும் இழந்துட்டு சென்னையில தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட பையனான நம்ம ஹீரோவை தான் இன்னொரு பக்கம் காமிக்கிறாங்க. அவரு ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாருங்க. அப்படி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போயிட்டு ஒரு தவறான வீடியோவை பாக்குறாரு. ஆனா அந்த விஷயம் அவங்க ஆபீஸ் முழுக்க ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. ஏன்னா பாத்ரூம் மெயின்டெனன்ஸ்ல இருக்குன்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல ஒரு சிசிடிவி கேமரா வச்சிருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அந்த பாத்ரூமை யாரும் யூஸ் பண்ணாதீங்க, இன்னொரு பாத்ரூம் யூஸ் பண்ண சொல்லிருக்காங்க. இது தெரியாம இவர் அந்த பாத்ரூம்ல போய் இந்த விஷயத்த பண்ணிட்டாரு. இப்ப அந்த மேனேஜரே நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, உனக்கு இதெல்லாம் பண்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையா, தயவு செஞ்சு இந்த ஆபீஸை விட்டு போயிடு, இங்க இருக்கிற பெண்கள்லாம் ரொம்ப அன்சேஃபா ஃபீல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வேலையை விட்டும் அனுப்புறாங்க. இப்ப தன்னோட காதலியான இந்த ஹீரோயின் கிட்டையும் வந்து தான் தான் அந்த வேலையை விட்டுட்டேன், நிறைய பாலிடிக்ஸ் இது அதுன்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஹீரோக்கு ஒரு சிஸ்டர் இருப்பாங்க, குடும்பத்தையும் அவரு தாங்க பாத்துக்கணும். இப்ப வேலை போனதுனால அவருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ ஒரு பிளே பாயா இருப்பாருங்க. காமத்துக்காக நிறைய பெண்கள் கிட்ட பேசுவாரு, பழகுவாரு. ஆனா நம்ம ஹீரோயினை மட்டும்தான் ரொம்ப சின்சியரா காதலிப்பாரு. இது என்னடா கணக்குன்ற மாதிரி அவர் ஃப்ரெண்டு கேட்கும் போதும், நம்ம சும்மா சைட் அடிக்கிறதுக்கும் சும்மா கடலை போறதுக்கும் அந்த காமத்துக்காக எத்தனை பெண்கள் வேணா லைஃப்ல வரலாம், ஆனா காதலோட இருக்கிறது லைஃப்ல ஒருத்தி கூட தான், அது என்னோட ஆளு கூட தான்ற மாதிரி சொல்லுவாரு. இப்ப ஹீரோ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் ஆகுதுங்க, அவருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. வாழ்க்கையை வெறுத்து ஒரு பீச்ல உட்காந்துருக்கும் போது தான் ஒரு ஆட்டோக்காரரை பாக்குறாரு. நம்ம ஹீரோ கிட்ட பேசி அவர் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு அவருக்கு எதுனா வேலை இருந்தா தான் சொல்றேன்ற மாதிரியும் அங்க இருந்து கிளம்ப அப்படி நம்ம ஹீரோக்கு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கால் பண்றாரு. ஒரு வேலை இருக்கு, ஆனா அதை நீ பண்ணுவியான்னு தெரியல, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருக்காங்களான்னு எனக்கு சொல்றியா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன வேலை சார்ன்ற மாதிரி கேட்க, நல்லா சம்பாதிக்கலாம்ப்பா, அப்புறம் அவன் தான் பண்றான்றத வெளியவும் சொல்ல மாட்டோம், வேற வேற பேரு சொல்லி தான் பார்க்க விடுவோம், ரொம்ப ரொம்ப சேஃப் தான்ற மாதிரியும் சொல்ல, சார் வேலையை சொல்லுங்கன்ற மாதிரி கேட்க, இந்த கால் பாய் இருக்காரு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வேலையை தான் நம்ம ஹீரோ கிட்ட அவர் கேட்கிறாரு. ஹீரோவும் அதை கேட்டு பயங்கரமா ஷாக் ஆகி போனை கட் பண்ண கொஞ்ச நேரம் உட்காந்து நம்ம ஹீரோவும் யோசிச்சு பாக்குறாரு. இவர் சொன்ன மாதிரி நிறைய சம்பாதிக்கலாம், வீட்லயும் சிஸ்டர் மேரேஜ் எல்லாம் இருக்கு, காதலிய வேற பாத்துக்கணும், இவரு வேற கல்யாணம் பண்ணிக்கணும், பரவாயில்ல காமம் தானே, நம்ம காதலோட இந்த விஷயத்த பண்ண போறது இல்லையே, இதை பண்ணலான்ற மாதிரி ஒரு அர்ஜுன் ரெட்டி ஸ்டைல்ல அவர் இந்த விஷயத்த முடிவு பண்ண அப்படி அந்த இடத்துல முதல் வாட்டி ஒரு கஸ்டமரை அட்டன் பண்றதுக்கும் போறாருங்க. கொஞ்சம் ஏஜான ஒரு பெண்ணா இருக்காங்க. அவங்க ரொம்ப ஹைஃபையா இருக்கிறதுனால வந்த உடனே நம்ம ஹீரோவை குளிச்சுட்டு வர சொல்றாங்க. அதுல ஆரம்பிச்சு நம்ம ஹீரோ பல பெண்களோட இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மூலியமா அவர் நல்லாவும் சம்பாதிக்கிறாரு. அப்படி ஒரு நாள் நம்ம ஹீரோவும் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு ரூமுக்கு போக அந்த ரூம்ல நம்ம ஹீரோவோட அம்மா இருக்காங்க. அவங்க தூங்கிக்கிட்டு வேற இருக்காங்க. என்னது இவங்களான்னு சொல்லி நம்ம ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. இவங்க போய் கஸ்டமரா, என்னடா இது நம்பவே முடியலையேன்னு சொல்லி அவரால் அக்செப்ட் பண்ணவே முடியலைங்க. அதுல அந்த வேலையை வெறுத்து அவரே வெறுத்து அங்கிருந்து ஓடி வந்துடுறாரு. தன்னோட வீட்டுக்கு வந்து அம்மா எங்கன்னு அப்பா கிட்ட கேட்டா அப்பா கிட்ட அம்மா கோயிலுக்கு போறேன்னு பொய் சொல்லிட்டு தான் இப்ப இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க போல. ஆனா அங்க நடந்தது வேறங்க. ஆக்சுவலி நம்ம ஹீரோ அவங்க அம்மாவை பார்த்திருப்பாங்க. ஆனா உண்மையாலே அவங்க அம்மா அந்த கஸ்டமர் இல்ல. இவர் ரூம் மாதிரி போயிருப்பாரு. அவங்க அம்மா அவங்க ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஒரு கெட் டுகெதருக்கு வந்திருப்பாங்க. அதனால அந்த ரூம்ல வெயிட் பண்ணிருப்பாங்க. இவர் போக வேண்டிய ரூம் நூத்தி ஐம்பத்தி ஏழு, அதுக்கு பதிலா நூத்தி எண்பத்தி ஏழுல இருக்கிற அவங்க அம்மாவை பார்த்து இவரு தப்பா நினைச்சுக்கிட்டாரு. அதுல இருந்து அந்த ஆட்டோக்காரான போனை எடுக்கிறது கூட இல்லைங்க. இப்ப இங்க நம்ம ஹீரோவும் அவங்க அம்மாவை சந்தேகப்பட்டுட்டு என்னடா இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க, இது எப்படி கேட்கறதுன்னு தெரியாம தவிக்க ஒரு நாள் பைக்ல கூட்டிட்டு போகும்போது வழியிலேயே நிப்பாட்டி நீ எதுக்குமா அந்த ஹோட்டலுக்கு போனன்ற மாதிரி கேக்குறாங்க. உங்க அப்பாவால தான் நான் அங்க போவே செஞ்சேன், அவரு என்ன சந்தோஷமா பார்த்திருந்தா நான் அந்த ஹோட்டலுக்கு போயிருப்பனான்ற மாதிரி கேட்க இது எல்லாமே இவர் தப்பா புரிஞ்சுக்கிறாரு. அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கன்ற மாதிரி கேட்கும் போது தான் அந்த இடத்துல அந்த ஆட்டோக்காரர் அண்ணன் வராரு. அப்பா அவரோட குழப்பங்கள் எல்லாமே சரியாகுதுங்க. அன்னைக்கு உன்னை நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூமுக்கு தான் போக சொன்னேன், நீ நூத்தி எண்பத்தி ஏழுக்கு போயிருக்க, அது வேற கஸ்டமர் தான்ற மாதிரி அவர் போட்டோவும் எடுத்து காமிக்கிறாரு. இப்பதான் நம்ம ஹீரோக்கு உயிரே வருதுங்க. நேரா அவங்க அம்மா கிட்டேயே வந்து நீ எதுக்காக அந்த ஹோட்டலுக்கு போனமான்ற மாதிரி கேட்க என் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டி அதுக்காக போனோம் கெட் டுகெதர்ன்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிட்டும் அழுகுறாரு. சரி இந்த ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ஒரு கார்ல இருந்து நம்ம ஹீரோயின் இறங்கி வராங்க. அந்த ஆட்டோக்காரரும் இந்த பொண்ணு மீடியா போல இருக்கு, இந்த ஆம்பளைங்கெல்லாம் இந்த மாதிரி தொழில் பண்றாங்கல்ல அவங்கள ஏதோ கவர் பண்ணி ஒரு இன்டர்வியூ எடுக்கணும்னு சொன்னா அதான் இங்க கூட்டிட்டு வந்தேன், என்னோட அனுபவத்தை சொல்லுன்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்ல அத்தாடி நம்ம காதலிக்கிட்டேயே இவர் போட்டு கொடுத்துட்டாரு என்னடா பண்றதுன்ற மாதிரி இவனுக்கும் ஒன்னும் புரியலைங்க. இப்போ ஹீரோயினும் ஹீரோவை தனியா கூட்டிட்டு போயிட்டு என்னை இப்படி பண்ணிட்டியே, ஏமாத்திட்டியே, ஃப்ரெண்டு இது அதுன்னு கதை கொடுத்துட்டியே, உன்னை போய் லவ் பண்ணிருக்கேன்ற மாதிரி பயங்கரமா கத்த. அதுக்கு நம்ம ஹீரோ அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, நான் வெறும் காசுக்காக மட்டும்தான் அந்த மாதிரி இருந்தேன், அது வேற காதல் வேற, வாழ்க்கையில எத்தனை பெண்கள் மீது வேணாலும் காமம் வரலாம், அது ஆண்களுக்கு சகஜம்தான். ஆனா காதலோட சேர்ந்த இந்த அரவணைப்பு மனைவி கிட்ட இருந்து தான் வரும், அது உன்கிட்ட தான் இருக்குன்ற மாதிரியே சொல்றாரு. அதுக்கு நம்ம ஹீரோயின் ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி ஓகேடா, நீ இந்த மாதிரி வேலை பண்ணது நீ சொல்றது எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் உன்னை லவ்வும் பண்றேன், நான் உன்னை பிரேக்கப் பண்ணல. ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ சொன்ன ரூட்லயே வருவோம், நான் உன்னை தான் காதலிக்கிறேன், ஆனா உன் கூட ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான்ல அந்த பிரசாந்த், அவன் கூட நான் காமத்துக்காக மட்டும் பழகுறேன், நாளைக்கு என்னோட வீட்டுக்கு அந்த பிரசாந்தை கூட்டிட்டு வந்து விடு, அப்படி நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கோம், அது வெறும் ஜஸ்ட் காமம் தான், உன் மேலதான் காதல் இருக்கும்ன்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவால அதை அக்செப்ட் பண்ணவே முடியலைங்க. நீ இதை அக்செப்ட் பண்ணலன்னா நீ பண்ற வேலையை உங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன்ற மாதிரியும் ஹீரோயின் மிரட்டுறாங்க. இப்ப வேற வழி இல்லாம அடுத்த நாள் நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்டையும் அந்த ஹீரோயினோட வீட்டுக்கு கூட்டிட்டு போக ஹீரோயினும் அங்க அப்பாவித்தனமா இருக்கிற நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டை எழுப்பி வா ஒன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் கூப்பிட நம்ம ஹீரோக்கு அதெல்லாம் பொறுக்க முடியாம அங்க வந்து அதை தடுத்து நிப்பாட்டி என்னால ஏத்துக்க முடியல, எனக்கு நீ வேணும், என் முன்னாடி இப்படிலாம் பண்ணாத, பின்னாடியும் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி சொல்ல அப்பதான் நம்ம ஹீரோயின் பதிலடி கொடுக்குறாங்க. ஏண்டா ஒரு பொண்ணால நினைச்சா பையனை விடவும் அதிக பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க முடியும், ஆனா நாங்க எதுக்கு லவ் பண்ணா உண்மையா இருக்கோம், அது பேரு தான் கமிட்மெண்ட். உனக்காக எத்தனை பசங்களை ரிஜெக்ட் பண்ணிருப்பேன் தெரியுமா, ஆனா நீ அதை பண்ணல. நல்லா தெலுங்கு படம் பார்த்துட்டு தாடியை வளர்த்துக்கிட்டு காதலி எதுக்கு விட்டு போயிட்டானே தெரியாம மத்த பெண்கள் கிட்ட காமத்துக்காக பழகுற உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அது புரியாது அப்படின்ற மாதிரியும் நல்லா உரக்க சொல்றாங்க. இப்ப இந்த மூணாவது கதையும் அந்த ப்ரொடியூசர் கேட்ட உடனே ரொம்ப கனெக்ட் ஆகுறாருங்க. அந்த கதையை கேட்கும் போதும் அந்த ப்ரொடியூசருக்கே அவரை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குங்க. ஏன்னா அவரும் ஏன்னா அவரும் அவர் மனைவிக்கு தெரியாம ஒரு கீப்பை வச்சிருப்பார்ல, நம்ம மனைவியும் கஷ்டப்படுவாதானன்ற மாதிரி அப்பதான் புரிஞ்சுக்கிறாரு. இப்ப கடைசியா ஒரு சீரியஸான கதைக்குள்ள நம்ம ஹீரோவும் போறாரு. ஒரு அழகான குடும்பத்தை காமிக்கிறாங்க. அந்த குடும்பத்துல ஒரு அப்பா அம்மா, ரெண்டு பசங்க, ஒரு எட்டு இல்லைன்னா ஒன்பது வயசு பொண்ணு, ஒரு ஏழு இல்லைன்னா ஆறு வயசு பையன். ஹீரோ ஆட்டோ ஓட்டுவாரு. அவங்க மனைவி ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஆட்டோ ஓட்டி நம்ம ஹீரோவால பெருசா சம்பாதிக்க முடியாதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சின்ன வீட்டுல தான் வாழ்வாங்க. அப்படி ஒரு டைம்ல தான் ஒரு ரியாலிட்டி ஷோ நடக்குதுங்க. இந்த சின்ன பசங்களா கூட்டு வந்து அவங்கள நடிக்க வைக்கிற, நீ இந்த கேரக்டர்ல பெர்ஃபார்ம் பண்ணு, ரஜினி மாதிரி பேசு, விஜய் மாதிரி பேசுன்னு சொல்லி நடிக்க வைப்பாங்க. அதை ஒளிபரப்பு பண்ணி எடிட்லாம் பண்ணி டிவிலையும் காமிப்பாங்க. அதுக்கான ஆடிஷன்லயே போயிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அவங்களோட பசங்களை கலந்துக்க வைக்கிறாங்க. முக்கியமா நம்ம ஹீரோவோட பொண்ணு ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப நாட்கள் அப்படியே மெல்ல மெல்ல நகர அந்த பொண்ணுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அவங்களுக்கு டிவியில இருந்தும் அதுக்கப்புறம் ஆடு இது அது நடிக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு சம்பாதிக்கிறாங்க. அது மூலியமா இவங்களோட வீடு சுச்சுவேஷனும் மாறுது. அந்த பொண்ணுக்கு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சு தினந்தோறும் வாழ்க்கையில என்னெல்லாம் பண்றேன் அப்படின்றத இதுல பேசுன்ற மாதிரியும் அவங்க அம்மா பழக்கப்படுத்த அதையும் அந்த பொண்ணு பண்ணுது. அப்படி ஒரு கட்டத்துல தாங்க அந்த பொண்ணு திடீர்னு மரணம் அடைகிறாங்க. அப்பா அம்மாவுக்கு ஒன்னும் புரியல, என்ன காரணம்னு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கும் போது தான் அந்த சின்ன பொண்ணை யாரோ கெடுத்திருக்காங்களாம். இதை கேட்கும் போது அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இப்ப அந்த ரியாலிட்டி ஷோ இருக்கு பாத்தீங்களா, அந்த நடிக்கிற ஷோ, அந்த நடிக்கிற ஷோவுடைய ஃபைனல்ஸே அன்னைக்கு தாங்க நடக்குது. அன்னைக்கு தான் இந்த பொண்ணும் தவறி இருப்பாங்க. இங்க நம்ம ஹீரோவுமே தன்னோட பொண்ணையும் அடக்கம் பண்ணிட்டு தன்னோட மனைவி கிட்டயும் வந்து நம்ம அந்த ரியாலிட்டி ஷோல போய் கலந்துக்கணும், ஏன்னா பையனும் அந்த காம்படிஷன்ல கலந்துருக்கான், சோ கண்ணை தொடச்சிட்டு வா பையனோட ஃபியூச்சர்னு சொல்லிட்டு இப்போ தன்னோட மனைவியை கூட்டிட்டு அந்த ரியாலிட்டி ஷோக்கும் ஹீரோ போறாரு. அங்கதாங்க ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாரு. இந்த ரியாலிட்டி ஷோல சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இறந்து போன அந்த சின்ன பொண்ணுக்கும் அஞ்சலி செலுத்திட்டு அவங்க அப்பாவை வந்து பேச சொல்றாங்க. அங்க நம்ம ஹீரோவும் மேடைக்கு வந்து என் பொண்ணு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவா, நல்லா சம்பாதிச்சா, ஆனா என் பொண்ணு இப்போ இறந்துட்டா, என் பொண்ணு சாதாரணமா சாகல, அவளை யாரோ கெடுத்திருக்காங்க, அவளை கெடுத்தது வேற யாரும் இல்ல, என்னோட பொண்டாட்டி தான்ற மாதிரி சொல்றாரு. அதை கேட்கிற எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு அவரையும் கீழே இறக்க வர அப்ப அவர் தன்னோட கழுத்துல கத்திய வச்சுக்கிட்டு என்னை பேச விடுங்க, இல்லனா எதுனா பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டியாலதான் என்னோட பொண்ணு போய் சேர்ந்தான்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்றாரு. அவங்க பொண்ணு அந்த ரியாலிட்டி ஷோக்கு போனதுக்கு அப்புறம் அங்க நடிக்கலாம் சொல்லுவாங்கல்ல, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்கிற மக்களை என்டர்டெயின் பண்ணும், டிஆர்பி ரேட்டிங் வரணும்னு சொல்லி அந்த சேனல்ல டபுள் மீனிங்ல எல்லாம் அந்த குழந்தைகளை பேச வைக்கிறாங்க. முக்கியமா அவங்க பொண்ணு அங்க இருக்கிற ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு பையன் கூட தான் சேர்ந்து நடிக்கிறாங்க போல.
அந்த பையன் கூடயும் சேர்ந்து நிறைய டபுள் மீனிங்ல பேசி பேசி நடிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணுக்கு அதுக்கான அர்த்தம்லாம் தெரியலைங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோக்கும் இதெல்லாம் சுத்தமா சரிப்பட்டு வரலன்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்டயும் வந்து இதெல்லாம் தேவையில்லை, அவ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போட்டோன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்க மனைவியோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகுறோம், வீடு மாதிரி இருக்கும், ஏசி வாங்கியிருக்கோம், அதை எல்லாத்தையும் அழிக்கணும்னு நினைக்காத, உன்னாலதான் முடியல, அவளாச்சும் பண்ணட்டுமேனு சொல்லி அவங்க அந்த ரியாலிட்டி ஷோக்கு தன்னோட பொண்ணை கூட்டிட்டு போயிருப்பாங்க. அங்க நல்லா நடிக்கலன்னா அவங்க பொண்ணையும் போட்டு அடிப்பாங்க. அங்க இருக்க கேஸ்டிங் டைரக்டர் ரொம்ப மோசமானவங்களா இருப்பாங்க. அவங்க தான் அங்க ஆங்கர் எல்லாம் கூப்பிட்டு வந்து சின்ன பசங்க கிட்ட டபுள் மீனிங்ல பேசு, எல்லாரையும் சிரிக்க வைன்னு சொல்லி சிரிக்க வைக்கிறதுக்காக ஒரு டிவி ஷோ எவ்வளவு கேவலமா வேணாலும் பேசலாம், அதுவும் குழந்தைகளை வச்சுட்டு கூட பேசலான்ற மாதிரி அங்க காமிக்கிறாங்க. இப்படி ஒரு டைம்ல தான் அந்த ரியாலிட்டி ஷோல நம்ம ஹீரோவுடைய பொண்ணு கூட நடிக்கிற ஒரு பையன், ஒரு பெரிய பையன் இருக்கான். அவன் மூலியமா தான் அந்த பொண்ணு எடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது மூலியமா இறந்து போயிருக்கான். ஸோ இந்த விஷயத்த நம்ம ஹீரோவா அந்த இடத்துல சொல்லிட்டு, இந்த இடத்துல யார் மேல தப்பு, என்னோட மனைவி மேலதான் தப்பு, என் மனைவி வளர்றோம் வளர்றோன்ற ஒரு ஆசையை புடிச்சுக்கிட்டு பொண்ணுக்கு எப்படி ஒரு எஜுகேஷனை கொடுக்கணும் கூட தெரியாம ஃபேமஸ் ஆக்கணும்ன்றதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இவ்வளவு கீழ்த்தரமான விஷயத்தையும் பண்ண வச்சா, அதனால்தான் இப்படி ஆச்சு. ஒரு ஆங்கர் வந்து ஒரு சின்ன பையன் கிட்ட டபுள் மீனிங்ல பேசுறாங்க, அப்ப அதுக்கு பேர் என்ன? இதுவே ஒரு ரூமுக்குள்ள இப்படி பேசினா ஒரு குழந்தை கிட்ட தப்பா பேசுறான்னு உள்ள தள்ளுறாங்கல்ல, அப்ப டிவி ஷோல பேசினா மட்டும் அது தப்பு இல்லையா? இவனுங்க மாதிரி ஆளுங்களை முதல்ல உள்ள வைக்கணும், இவனுங்களால தான் எல்லாம் கெட்டு போகுது. முதல்ல உங்க குழந்தை ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்காம அந்த குழந்தைக்கான பருவத்துல அந்த குழந்தை என்ன பண்ணுன்றத பேரண்ட்ஸால நீங்க முடிவெடுங்க, அந்த குழந்தைய விளையாட விடுங்க, அதுதான் அந்த குழந்தையோட பருவம். காசு சம்பாதிக்கிறதுலாம் நீங்க சம்பாதிங்க, என்னோட பொண்டாட்டி செஞ்ச தப்ப எந்த பேரண்ட்டும் செய்யாதீங்கன்ற மாதிரியும் அவர் முடிக்க, இதை கேட்டுட்டு அங்க இருக்க அவங்க மனைவியும் உட்காந்து கதறி அழுகுறாங்க. இப்ப அந்த ரியாலிட்டி ஷோக்கு பசங்களை கூட்டு வந்த எல்லா பேரண்ட்ஸும் அங்க பசங்களை கூட்டு கிளம்புற மாதிரியும், இந்த நாலு கதையிலையும் கேட்ட இந்த ப்ரொடியூசரும் கதை ரொம்ப பிடிச்சு போய் அந்த கதையை படமா எடுக்கிறதுக்கு சம்மதிக்கிற மாதிரியும், அட்லாஸ்ட் இந்த டைரக்டரும் இந்த ப்ரொடியூசரோட பொண்ணை காதலிக்கிறன்ற மாதிரி வெளிப்படுத்துறாரு. என்னதான் ப்ரொடியூசர் கோவப்பட்டாலும் இதை விடவும் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாருன்னு சொல்லி அந்த டைரக்டர் இங்க வரும்போதோ எதுவுமே இல்லாம வந்தாரு, ஆனா இப்ப என்னோட முதல் படத்தை பண்ண போறாரு, நீ நல்லா வருவன்ற மாதிரியும் வாழ்த்தி இந்த கதையை அப்படியே மொத்தமா முடிக்கிறாங்க. ஸோ ஒரு மஸ்ட் வாட்ச் மூவி தாங்க இது. வாய்ப்பு இருந்தா ஒவ்வொரு படமா கூட டெய்லி பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.